Hi hello welcome to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் டெய்லி ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சில் இன்றைக்கி என்ன டாபிக்னு பார்க்கலாமா? ஸோ இன்றைக்கி யாரையும் கெஞ்சாதீங்க, நம்மளே போராடி வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும். ஸோ இதை பற்றி தான் ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஏன் போய் கெஞ்சணும், நம்ம ஒரு ஏம் வச்சு அது மேலே கான்சென்ட்ரேட் வச்சு அதுக்காக போராடினா போதுமே தவிர யார்கிட்டயும் போய் கெஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இதை ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சாக பார்த்தா எப்படி இருக்கும்? ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஜெயிக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியை சொல்லி கொடுத்துட்டு போறேன். அது எந்த துறையாகவும் இருக்கலாம். எந்த துறையிலும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா மூணு விஷயத்தை கவனிக்கணும் ஒருத்தங்க. நான் ஒரு அத்லெட்டிக் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். 100% நீங்க இருக்க முடியும்னா அது வாசிப்பதிலும் ஸ்போர்ட்ஸ்லயும் தான் இருக்க முடியும். ஒரு புத்தகத்தை வாசித்தால் 100% வாசித்துக் கொண்டிருக்கலாம். இல்லைன்னா ஸ்போர்ட்ஸ்ல ஒரு பந்தயத்துல ஓடிட்டு இருந்தீங்கன்னா 100% ஓடலாம். அதனால் தான் புத்தியையும் பாடியையும் ஒன்றிணைக்கக்கூடிய இந்த இரண்டு விஷயங்களும் மிக சிறப்பானவையாக கல்வி கூடத்தில் முன்னெடுக்கப்படுகின்றன. நம்ம இந்த ஃபோர்ஸ்ல ஆயத்தமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஒண்ணும் இல்ல, அந்த ஈட்டி எறிதல் இருக்குல்ல, சரி ஈட்டி எறிதல் விட்டுருங்க, அந்த உயரம் தாண்டுதல் இருக்குல்ல, வீட்டுக்கு போய் உயரம் தாண்டுதல் அப்படிங்கிற ஒரு அந்த ஷோ ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னா அதை ஃப்ரீஸ் பண்ணி மெதுவா ஸ்லோ மோஷன்ல போட்டு பாருங்க. ஒரு பறவை பறக்குதா அதை கேட்ச் பண்ணி ஸ்லோ மோஷன்ல போட்டு பாருங்க. மூணே விஷயம் தாங்க ஜெயிக்கிறதுக்கான வழி. முதல்ல வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி, நம்முடைய கிரவுண்ட் ரியாலிட்டி நமக்கு தெரியணும். அடுத்து எக்ஸ்பெக்டட் விஷன், விஷனை வந்து டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்ணணும். கிரவுண்ட் ரியாலிட்டியை தெரிஞ்சுக்கிட்டு டார்கெட்டட் விஷனை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நடுவுல எக்ஸிகியூஷன் கேப் இல்லாம திட்டமிடணும். இதுதான் ஜெயிப்பதற்கான வழி. இது பறவை செய்து, பறவைக்கு பறக்கணும். நேரா வந்து ஒரு கிளையில அது உட்காரும். அங்கிருந்து ஆரம்பிங்க உங்க பயணத்தை. உட்காரும் பொழுது அது என்ன தெரியுமா பண்ணும்? அந்த கம்புல உட்காரும்ல, அந்த கொம்பு கிளையில முதல்ல அந்த கிரவுண்ட் அது பிடிச்சிக்கோங்க. கிரவுண்டை விடாது, முதல்ல கிரவுண்டை பிடிக்கும். பிடிச்சிட்டு என்ன பண்ணும்? அண்ணாந்து பார்க்கும், எங்க பறக்கணுமோ அங்க பார்க்கும். பாருங்க, நீங்க பார்த்துட்டு அந்த உடம்பு இருக்குல்ல, அதை சும்மா கொஞ்சமா ப்ரெஷர் கொடுக்குங்க. ப்ரெஷர் கொடுத்து சிறகுகளை அப்புறமா தான் விரிக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி புசுக்குன்னு பறக்கலாம் முடியாது. பறக்குது, ஒரு பறவை பறக்குதுன்னா பயங்கர ப்ரிப்பரேஷன் இல்லாம அந்த பறவை பறக்க முடியாது. பிரஷர் கொடுத்து அப்படி எந்திரிக்கும் பொழுதுதான் சிறகை விரிக்கும். இந்த கிரவுண்ட அது சிறகு விரித்து அந்த பிரஷர் பாயிண்ட சரியா லிங்க் பண்ண அப்புறமா தான் கிரவுண்ட விடும். நம் குழந்தைகள் தோற்கும் பொழுது இங்க எங்கேயோ ஒரு லிங்க் கட் ஆகுதுன்னு அர்த்தம். Just see your ground reality and expected vision and your ability and the preparation. நீங்க அந்த உயரம் தாண்டுதல பாருங்க. அவன் சும்மா வருவாங்க, நான் அமைதியா தான் அங்க நின்னுட்டு இருந்தேன். நீங்க என் கையில இந்த மைக் கொடுத்திருந்தா நான் விளையாடி தான் இருப்பேன். கையில் விளையாடுகின்ற மைக் போடியம்ல வந்து நான் நிற்கும் பொழுது அது ஆயுதமாக மாறுகிறது. அந்த பையன் கையில சும்மா தான், அந்த பொண்ணு கையில சும்மா தான் விளையாட்டா தான் எடுத்துட்டு வருவான் அந்த கொம்பை. ஆனா தன்னுடைய இலக்கை அவன் நிர்ணயித்ததற்கு பிறகு அது ஆயுதமா எப்படி மாறுதுங்கிறத பாருங்க. ஜஸ்ட் see that எப்படி ஒரு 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 ஸ்மாலான ஒரு சாதாரணமான விஷயத்தை எப்படி ஆயுதமா மாத்துறது. அவன் அப்படி பார்க்கும்பொழுது முடிஞ்சா வீட்டுல கம்ப்யூட்டர் இன்ஜினியர் யாராவது இருந்தீங்கன்னா அவனுடைய விஷனை புள்ளி போட்டு பாருங்க. அந்த எல்லை இருக்குல்ல, அந்த கோடு இருக்குல்ல, அதிலிருந்து கடந்து தான் அவன் விஷன் இருக்கும். நீங்க எல்லையை தொட்டீங்கன்னா விழுந்துருவீங்க. எல்லையை கடந்து நீங்க வந்து டார்கெட் வச்சீங்கன்னா தான் அதை தாண்ட முடியும். காற்றுல வைப்பாங்க. அவன் அவனுடைய எக்ஸிக்யூட்டட் அந்த அந்த டார்கெட்டை எக்ஸிகியூஷன் பண்ணும் பொழுது அவன் அதை ஒரு 5 அடி 3 அடி தாண்டி தான் வைப்பான். அங்கதான் பறக்கணும்னு வைப்பான். ஆனா கம்பு கீழே தான் இருக்கும். Think high, think big. அப்பதான் சாதாரண லெவலையே தாண்ட முடியும் அப்படிங்கிறது தான். இவங்க 5 வருஷமா போட்டு காட்டினாங்கல்ல, 6 வருஷமா போட்டு காட்டினாங்கல்ல தன்னுடைய அச்சீவ்மெண்ட் எவ்வளவு அபாயகரமானது தெரியுமா? அது மிகப்பெரிய கான்பிடன்ஸ் இல்லைன்னா அதை போட முடியாதுங்க. ரொம்ப கான்பிடன்ஸ் இருக்கணும். தன்னுடைய ஹிஸ்டரியை காட்டுறதுக்கு ஒரு கான்பிடன்ஸ் இருக்கணும். ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. சில நேரங்களில் ஜெயிக்கிறது கூட ஈஸி. எது கஷ்டம் தெரியுமா? ஜெயிச்சுட்டே இருக்கிறது கஷ்டம். சாந்தனுக்கு தெரியும். ஜெயிக்கிறது ஈஸி, ஒரு வாட்டி ஜெயிச்சிடலாம். தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? ஒண்ணும் இல்ல, தொடர்ந்து ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு விஷயத்த சொல்றேன். ஆலிஸ் இன் வண்டர்லேண்ட் ஒரு படம் இருக்கு, முடிஞ்சா போட்டு பாருங்க. ஒயிட் ராணி, சிவப்பு ராணி ரெண்டு பேர் இருப்பாங்க. அது பிரிட்டிஷ்க்கும் அமெரிக்கர்களுக்கும் நடுவுல இருக்கிற பாலிடிக்ஸ் அந்த படம். அந்த படம் பார்க்கும்பொழுது ஒரு மிக முக்கியமான கவனம் தெரிகிறது எனக்கு. ஒயிட் ராணி தான் ஹீரோ, ரெட் ஹீரோயின், ரெட் ராணி வந்து வில்லி. அந்த சின்ன குழந்தை வந்து ஒயிட் ராணியோட பேசிட்டு இருப்பா. அப்ப பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒயிட் ராணி சொல்லுவா, ஆலிஸ் ரன் அப்படிம்பா. என்ன மாதிரி பிள்ளை போல இருக்கு. டக்குன்னு அது ஓடும். சொன்ன உடனே ஓடும். ஓடிக்கிட்டே கேட்கும், பக்கத்துல இருக்கிறத பார்க்கும். ராணியும் ஓடிட்டு இருப்பா. ரொம்ப வியந்து பார்த்த ஒரு காட்சிங்க. சாதாரணமான ஒரு காட்சி தான், எவ்வளவு பெரிய பாடத்தை கொடுக்குது பாருங்க. திரும்பி பாக்குறா, ராணியும் ஓடுறா, நிம்மதியா ஓடுறா. குழந்தைய டிவி பார்க்காதன்னா, அம்மாவும் டிவி பார்க்கலன்னா நிம்மதியா குழந்தை படிக்கும். நீங்க ஏதாவது எங்களுக்கு சொன்னீங்கன்னா கூட நீங்களும் செஞ்சாகணும். நீ மொபைல நோண்டாதன்னா நீங்க முதல்ல அதை செய்யாம இருக்கணும். நீ இதெல்லாம் போட்டுக்காதன்னா முதல்ல நீங்க சொல்லணும். நீ பொய் சொல்லாதன்னா நாம அப்படி இருக்கணும். குழந்தைகள் நம் பேச்சை கேட்டு வளர்வதில்லை, நம்மை பார்த்து தான் வளர்கிறார்கள். நம்மை பார்த்து வளர்கிறார்கள். அம்மா அப்பாவா ஒழுக்கமா இருக்கிறது அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல கணவன் மனைவியாக யார் ஒருவர் ஒழுக்கமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அம்மா அப்பாவாக இருப்பதற்கான தகுதியை வந்து சேர்கிறது. இந்த பக்கத்துல பாக்குறாங்க, ராணி ஓடிட்டு இருக்கா. ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ராணி கிட்ட ஆலிஸ் கேட்டா பாருங்க ஒரு கேள்வி, Queen, where we are going? நியாயமான கேள்வி தானே ஓடுறது. Where we are going அப்படின்னு அவ கேட்ட உடனே அவ சொன்னா பாருங்க ஒரு பதில். நான் எழுந்து நின்னுட்டேன். நோ வேர், எங்கேயும் ஓடல. அப்ப எதுக்கு ஓடுறோம்? அவ சொன்ன பதில் தான் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற முனைப்புடன் இருக்கின்றவர்களுக்கான செய்தி, பெற்ற வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கான செய்தி. இது இந்த கல்லூரிக்கு, இந்த பள்ளிக்கூடத்திற்கும் அது பொருந்தும், பர்வீன் சுல்தானாவுக்கும் பொருந்தும், யங் ஆர்டிஸ்ட் சாந்தனுவுக்கும் பொருந்தும், இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் பொருந்தும். என்ன தெரியுமா அவ சொல்லுவா? We are going nowhere. அப்ப why we are running அப்படின்னு அவ சொல்லுவா. நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலம் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நின்ற இடத்தில் நாம் நிற்க வேண்டும் என்றால் தலை தெறிக்க ஓடியாக வேண்டும், அதனால் தான் ஓடச் சொன்னேன் என்று அவள் சொல்லுவாள். ஏற்கனவே ஜெயித்த இடத்துல நிக்கணும்னாலே தலை தெறிக்க ஓடணும்னா இன்னும் இன்னும் ஜெயிக்கணும்னா எங்க ஓடுறோம்? ஆக்டிவா இருக்கிறது, பாசிட்டிவ் திங்கிங்ல இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையில் நாம் சில வைராக்கியங்களோடு இருக்கிறது. மகாத்மா காந்திக்கு எதுக்குங்க மகாத்மான்னு பேர் வந்தது? யாராவது யோசிச்சு பார்த்திருக்கோமா? Why is Mahatma? உண்மையை சொன்னாருங்கிறது. எங்க அப்பா தான் உண்மையை சொல்வாரு, எங்க அப்பா போய் சொல்ல மாட்டாரு. என் டீச்சர் உண்மையை தான் சொல்லுவாங்க. ஒருபோதும் என் டீச்சர் போய் சொன்னது கிடையாது. அவங்க எல்லாம் மகாத்மா இல்ல. ஏன் காந்தி மட்டும் மகாத்மா? காந்தியை மட்டும் ஏன் மகாத்மா காந்தி என்று சொல்கிறோம்? ஜோதிராவ் பூலே அவர்களை கூட மகாத்மா என்று தான் சொல்கிறோம். எதற்காக இவர்களுக்கு இந்த பெயர்கள்? மகாத்மான்றது என்ன தெரியுமா? நீங்களும் நானும் சாதாரண ஆத்மா. அவங்க ஏன் மகாத்மானா இவ்வளவுதான். உங்க பிள்ளைகள் கிட்ட போய் சொல்லுங்க. மகாத்மா காந்தி கிட்ட அவங்க அம்மா ஒரு சத்தியம் வாங்குச்சிங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த அம்மா லண்டனுக்கு போச்சு. அந்த ஐயா லண்டனுக்கு போனாரு. அந்த அம்மா வந்து ஒரு சத்தியம் எப்போ யார்கிட்ட? மோகன்தாஸ் கரம்சந்த் கிட்ட வாங்கினாங்க. மகாத்மா கிட்ட வாங்கல, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி கிட்ட வாங்கினாங்க. எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுப்பா. என்ன? குடிக்க மாட்டேன், சரி சத்தியம். மது அருந்த மாட்டேன், ஒன்று. இரண்டு, மாமிசம் சாப்பிட மாட்டேன், சரி சத்தியம். வேறு பெண்களை இச்சிக்க மாட்டேன், சரி சத்தியம் பண்ணிட்டான். நான் யோசிச்சு பாக்குறேன், இது எல்லாம் வந்து போர்பந்தர்ல கிடைக்காது.
அம்மா அப்பா எல்லாம் இருக்கிறாங்க, அங்க கிடைக்காது, குஜராத்ல கிடைக்காது. அப்போ அந்த காலத்துல அவருக்கு கிடைக்காது. ஆனா லண்டன் போறாருல, தனியா தான் போறாரு, எல்லாம் கிடைக்கும், ஃப்ரீயாவே கிடைக்கும். தான் செய்த சத்தியத்திற்காக யார் ஒருவர் கண்காணிக்கவில்லை என்றாலும் தான் எதை வாக்காக கொடுத்தோமோ தன்னுடைய வாழ்க்கை அதை பேண வேண்டும் என்று நினைத்த அந்த மனம் தான் மகாத்மா. நீங்களும் நானும் அப்படி இருந்தால் நானும் நீங்களும் மகாத்மா தான். யாரும் கண்காணிக்க வேண்டிய இடத்தில் தான் நான் வாழ்க்கையில் ஒழுக்கமாக இருப்பேன். கண்காணிப்பு அற்ற நேரங்களில் நான் என் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் மீறுவேன் என்று சொன்னால் நாம் குற்றவாளிகளாக இருக்கிறோம். வாழ்க்கையை பிள்ளைகளுக்கு சொல்லித் தருகின்ற பொழுது மிக நுட்பமான மிகப்பெரிய விஷயங்களை சொல்லித் தருவதிலிருந்து ஒரு தலைமுறை வஞ்சித்து இருக்கிறது. சொக்கலிங்கம் சார் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். அப்ப நான் ரொம்ப சின்ன பிள்ளைங்க, காம்படிஷன்ல வந்து நான் கலந்துக்கிறதுக்காக வரேன். அவர் திருக்கரங்களால் காம்படிஷன்ல ஜெயிச்சு பிரைஸ் வாங்கினவனா. கம்பன் கழகத்துல அவர் எனக்கு முதல் பரிசு தருகிறார். கம்பராமாயணத்தில் நான் பேசுகிறேன். அன்னைக்கு கம்பராமாயணத்துல இரண்டாவது பரிசு, திருக்குறள்ல முதல் பரிசு, சியாபுராணத்துல முதல் பரிசு, சீவக சிந்தாமணியில இரண்டாவது பரிசு, 4 பரிசு வாங்கிட்டு அப்படி போறேன். ஐயா தான் கொடுத்தார். ஐயா கொடுக்கும் பொழுது எனக்கு வயது இருக்கும் 16. 16 வயதில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மனிதன் பேசுவதை அங்க வாசல்ல உட்கார்ந்து கேட்டேன் நான். இந்த வயதில் கூட அதை என்னால் மறக்க முடியவில்லை. அதுதான் சொல், பெரியவர்களுடைய சொல் அதுதான். எத்தனையோ நிகழ்ச்சிகள் மேடையில் நடக்க இருக்கின்றன, எத்தனையோ ஆடல் பாடல்களை நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் நம்மை வழிபடுத்த போவது சிந்தனையும் சொல்லும் தான். அதனால் தான் சிந்தனையாளர்களையும் அழைத்து பேச வைக்கிறார். அவர் சொன்ன சொல் என்ன தெரியுமா? அவங்க அம்மா இந்த ஊர்க்காரங்க தான். ஒரு முறை கீரைக்காரி வந்தாளாம், கீரை வாங்கிட்டு வந்தாளாம். அந்த கீரைய அவ ரொம்ப வெயில்ல அலைஞ்சு திரிஞ்சு வந்திருக்காளாம். வந்து வாசல்ல சொப்பான்னு உட்கார்ந்த உடனே அம்மா கொஞ்சம் தண்ணி குடுமான்னு கேட்டாங்களா. தண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க இவங்க அம்மா. கொடுத்துட்டு, ஐயா நான் சரியா சொல்றேன் நான் மட்டும் பாருங்க, வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அம்மா வந்து கீரை 4 கட்டு வச்சிருக்கு. அந்த கீரை கட்டை அந்த அம்மா வந்து ஏதோ ஒரு விலை சொல்லுது, 2 ரூபா சொல்லுது. இவங்க அம்மா வந்து மதியான நேரம் ஆயிடுச்சு, எல்லாம் தான் காஞ்சி போச்சு, துவண்டு போயிருக்கு, 1 ரூபா 50 பைசா கொடு, நான் எல்லாம் வாங்கிக்கிறேன் கொடுன்னு. அவ கொடுக்கவே மாட்டேங்கிறா. இல்ல தாய் கட்டாது தாய், 1 ரூபா 50 பைசா குடுனா குடு, இல்லைன்னா போ. அவ எவ்வளவோ கெஞ்சி பாக்குறா, 1 ரூபா 50 பைசா தான் குடு. அந்த அம்மா சரி வேற வழி இல்ல, நடக்க முடியாது, இதுக்கு மேல இதை தூக்கிட்டு போக முடியாது, 1 ரூபா 50 காசாவது வரட்டும்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டு அந்த அம்மா எடுத்துட்டு உள்ள போறக்குள்ள இவர் கூடையை காலி கூட எடுத்து தலையை வச்சுட்டு நடக்கிறதுக்குள்ள மயங்கி விழுந்திருக்கா கீழே. பசி. உடனே என்ன பண்ணிருக்காங்க அந்த அம்மா வந்து தண்ணி தெளிச்சு ஆளை உட்கார வச்சுட்டு நேரா உள்ள கூட்டிட்டு போய் அந்த திண்ணையிலேயே உட்கார வச்சு ஒரு தலைவாழை இலை போட்டு ஃபுல் மீல் சாப்பாடு பரிமாறி இருக்காங்க. வேலை செய்யற ஒரு ஆள் இருக்கான்ல, அவன் வந்து கேட்டானா, அவன் சாப்பிட்டு போனதுக்கு அப்புறமா 50 பைசாக்கு அவ்வளவு பிசினஸ் செஞ்சீங்க, 10 ரூபா நீங்க தான் கேட்டீங்களா, 10 ரூபா நமக்கு மேலான சாப்பாடை வந்து அந்த அம்மாவுக்கு போட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு உடனே இவர் நீதிபதி ஆவதற்கான நான் ஒண்ணு சொல்றேங்க, உங்களுடைய பிள்ளை என்னை போல் சிந்தனையுடைய பேச்சாளராக வேண்டுமா? தாயின் வார்த்தைகளில் தந்தையின் வார்த்தைகளில் தான் அந்த சூட்சுமம் மறைந்திருக்கிறது. ஒரு ஜட்ஜை உருவாக்குனதுக்கான சூட்சுமம் அந்த தாயினுடைய வாயில ஒளிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. அந்த தாய் என்ன சொன்னாங்கன்னா, எப்பா வியாபாரம் செய்யும் போது அதுல தர்மம் பார்க்கப்படாதுப்பா, தர்மம் செய்யும் போது அதுல வியாபாரம் இல்லப்பா. நாங்க இந்த வேல்யூஸ் இருக்கு இல்லைங்க, அதுதாங்க வாழ்க்கையில் நம்முடன் வருவது. நம்முடன் வருவது என்ன? நம்முடன் வருவது வேறு எதுவும் இல்லை, நம்முடைய எண்ணங்களும் அந்த எண்ணங்களின் பலமும் தான் நம் வாழ்க்கையின் கடைசி வரைக்கும் வருமே தவிர வெறும் பணமும் பிரபல்யமும் இல்லை.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப மோட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், எனர்ஜி கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி எனக்கும் கொஞ்சம் மோட்டிவாக எனர்ஜி கொடுக்கறதுக்காக வீடியோ ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.